Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்று பார்த்தால் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அதாவது இரத்தப்போக்கு உள்ள ஸ்திரீ. அதாவது நான் வந்து பெரிய பாஸ்டரும் இல்லை, சாதாரண விசுவாசி தான். டக்குன்னு நாங்கள் இப்போ வந்தோம், அந்த கிளைமேட்டை பார்த்தோம், இடத்த பார்த்தோன்னே வீடியோ பேசணும், ஒரு ஆண்டவரை பற்றி பேசணும் ஆசை வந்தது. அதாவது பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்து பார்த்தீங்கன்னா திரளான ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை நெருங்கி கொண்டு இருக்கிறார்கள். 12 சீடர்களும் கூட இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் வஸ்திரத்தை தொட்டது யார்? ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்தம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த கூட்டத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, ஏன்னா வானத்தையும் பூமியும் அண்டசராசரும் படைத்து ஆளுகிற அந்த பிதா குமாரன் பரிசுத்தாவியான திருத்த தெய்வம், அந்த குமாரனாய் ஆண்டவருக்கு கூட்டத்திலே யார் நெருக்கினாலும் யார் வஸ்திரத்தை தொட்டாலும் அவர் தெரியும். நடந்த காரியம், நடந்து கொண்டிருக்க காரியம், நடக்கக்கூடிய காரியம், உலக தோற்றத்துக்கு முன்பாக மனிதனை முன்குறித்த ஆண்டவர். ஹல்லேலூயா. மெய்யான ஆண்டவர், ஈரேழு லோகத்துக்கும் வானத்தையும் பூமி அண்டசராசரும் படைத்து ஆளுகை செய்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுகிறார். ஹல்லேலூயா. அப்போ அந்த ஸ்திரீ தொட்ட உடனே அவரோட பெரும்பாடு, அந்த ரத்தப்போக்கு உதிரமான நின்று போன உடனே அவ பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் என்னை தொட்டது யார் ஆண்டவர் கேட்கும்போது சீடர், ஆண்டவரே திரளான ஜனங்களும் நெருங்கி கொண்டு இருக்கிறார்கள், யார் என்று சீடர்களும் கேட்டார்கள். அப்போ கேட்கும்போது ஆண்டவர் சொல்ல, அந்த கூட்டத்தில் ஒரு ஸ்திரீ, அப்போ ஸ்திரீ வந்து பேசுகிறாப்புல, நான் தான் தொட்டேன்னு. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு அந்த இத்தனை வருஷமும் ஆஸ்தியெல்லாம் விற்று அவ போய் வைத்தியம் பார்த்துருக்கா, அந்த நோய் சரியாகலை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வஸ்திரத்தை தொட்ட உடனே அந்த நோய் சுகமாகி விட்டது. இதை கேட்டுக்கொண்டு அருமையான ரட்சிக்கப்படாத ஜனமே, நீங்கள் இந்துக்களாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் ஐஸ்வராக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து புதிய தேவன் அழைக்கிறார். ஆண்டவர் உங்கள் நோயை சுகப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.